ஹரி ஓம், ஓம் நம சிவாய. அன்பான மக்களே, நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலமா இருப்பீங்க. வணக்கம். இன்று அற்புதமான காணொளி. இன்றைய காணொலியில் நேற்று நம்ம பார்த்தது வந்து கண், அதுக்கு முன்னாடி வந்து தலை, தலைமுடி, இதை பற்றிலாம் பார்த்துருக்கோம் பிரச்சனைகளுக்கு. இன்று பார்த்தீங்கன்னா காது மூக்கு தொண்டை இதில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு என்னென்ன நாட்டு மருந்துல வைத்தியம் இருக்குன்றதை நம்ம இன்னைக்கு பார்ப்போம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி எப்பவும் போல முன்னுரையாக அடியனை பற்றி கூற விரும்புகின்றேன். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க சில பேர், பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது அட்லீஸ்ட் தெரிஞ்சுப்பீங்க இல்லையா? அதனால தான் இந்த முன்னுரை. முன்னுரையில் அடியனை பற்றி. அடியன் பெயர் வந்து ஏ ரவி, யோகா ஆசிரியர். 1987லிருந்து இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் யோகாவை பரப்பிக்கொண்டே வந்துள்ளேன். இப்பவும் பரப்பிக்கின்னு தான் இருக்கேன். உங்களுடைய காலுக்கோசரம் வெயிட் பண்றேன். அடியன் வந்து யோக ரத்னா, யோக வல்லபா, யோக சிரோமணி, யுவஸ்ரீ. நீங்கள் வந்து யாருக்காவது சென்னையில் கிளாஸ் தேவைப்பட்டதுன்னா உடனே வந்து என்னுடைய கைபேசி எண் 9840104526 என்ற எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. கிளாஸுக்கு யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து முதியோர்கள் வரை அனைவருக்கும் பயிற்சி உண்டு. நேரடியாக அடியேனே உங்கள் இல்லத்திற்கு வந்து பயிற்சி கொடுப்பேன். இல்லம்னா இல்லம், அப்பார்ட்மெண்ட்டு, ஆஃபீஸு, அலுவலகம், கம்பெனி, தொழிற்சாலை, எங்கே இருந்தாலும் நீங்கள் கூப்பிடுங்க. சில பேரோட உடல் நல குறைவாக இருந்தாலும் அவங்களுக்கும் சேர்த்து தான் நம்ம கிளாஸ் எடுப்போம். அதனால் வந்து யாருக்குமே வந்து கிளாஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. தயவுசெய்து கால் பண்ணுங்க. இந்தியாவில் மட்டுமில்லை, உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா Australia, Japan, France, Italy, Belgium, Holland, Switzerland போன்ற நாடுகள்லாம் சென்று யோகாவை பரப்பி வந்துள்ளேன். அது இல்லாமல் உலக நாட்டிலேருந்து நிறைய பேரும் வராங்க, அவங்களுக்கும் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கேன் ரெகுலராக. ஸோ இப்போ வந்து அது மட்டும் இல்லாமல் அடியன் வந்து ஒரு உலக அமைதி காப்பாளர். எக்ஸ்கியூஸ் மீ. கடந்த 1985ஆம் ஆண்டிலிருந்து ஒரு 3 லட்சம் கிலோமீட்டருக்கு அதிகமாக வந்து சைக்கிளில் பயணிச்சிருக்கேன், மிதி வண்டியில், உலக அமைதிக்காக. அது மட்டும் இல்லாமல் ஒரு 6 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே உலக அமைதிக்காக இந்தியாவில் பல மாநிலங்களில் பயணித்து உள்ளேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உலகம் வெப்பமயமாக ஆகக்கூடாது என்றால் என்ன பண்ணலாம், செடி கொடி மரம்லாம் வளர்க்கலாம், அந்த மாதிரி. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா போரில்லா உலகம், அணு ஆயுதம் கூடவே கூடாது, அணு ஆயுத ஒழிப்பு, அதை பற்றியும் பேசியிருக்கோம். அது இல்லாமல் கல்வி, மருத்துவம், சுகாதாரம் போன்றவற்றையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறது தான் இந்த விழிப்புணர்வுடைய சைக்கிள் பயணமோ மோட்டார் சைக்கிள் பயணமோ. அதனால தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன் 1985ஆம் ஆண்டுலேருந்து. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா 144 வருஷத்துக்கு வர ஒரு மகா கும்பமேளா இங்க பிரயாகராஜ் அலகாபாத் நடந்தது இல்லைங்களா? அது கூட அடியன் வந்து ஒரு 5100 கிலோமீட்டர் இருசக்கர வாகனம் மோட்டார் சைக்கிள்லேயே வந்து சென்று வந்துள்ளேன். அப்படி அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா திரிவேணி சங்கமம் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது எல்லாருக்கும் வந்து உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஆவல் ஆசை. ஆனால் வந்து நேரடியாக எடுத்துட்டு வந்து கொடுக்க முடியாது, கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து இதை தெளிக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணீங்க. இதை பார்க்குறவங்களுக்கு எல்லாரும் அனைத்து விதமான காரியங்களும் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிதான் வந்து இந்த தீர்த்தம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் காட்சிக்கு. இதை பாருங்க, இது எல்லாமே வந்து நீங்கள் டைரெக்டாக போயிட்டு எடுத்துன்னு வர முடியாததுனால தான் அடியன் சென்று எடுத்துக்கொண்டு வந்திருக்கேன். இதில் நிறைய பேர் இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஏற்கனவே போயிட்டு வந்திருப்பீங்க. அதுவும் வந்து ஒரு அற்புதமான பலன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பார்த்துட்டு வந்தோம், ஆனால் நம்ம போயிட்டு வந்தோமே அப்படின்னு கூட உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கலாம். ஸோ இதோ மீண்டும் ஒரு முறை இங்கே வந்து இந்த திரிவேணி சங்கம் தீர்த்தம் இருக்கு. அதனால சந்தோஷப்படுறவங்களுக்குலாம் காட்டுறதுல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மனக்குறைய இருந்தாலும் சரி, இந்த வேலை கொஞ்சம் பாருங்க. பார்த்துட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, கந்தக்கோட்டை முருகனுக்கு அரோகரா, சிங்காரவேலர் முருகனுக்கு அரோகரா. நீங்க எப்படி வேணாலும் வந்து இந்த முருகப்பெருமானை வந்து புகழ்ந்து நீங்க பாடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுங்க. உங்களுடைய காரியம் அனைத்துமே வெற்றி நடக்கும். உங்களுக்கு இருக்க அனைத்து பிரச்சனையும் வந்து உங்களுக்கு சரியாகும். அதனாலதான் வந்து இந்த காட்சி முருகப்பெருமான் முருகவேல் உங்களை தேடி நாடி வந்திருக்குது. சந்தோஷம். இப்ப நேரம் வந்து நம்ம காணொலி உள்ள போவோம். அற்புதமான காணொலி. இப்போ வந்து முதலாவதா நம்ம காதை பத்தி பார்ப்போம். அதுக்கு இயற்கை வழி மருந்துகளை பத்தி பார்ப்போம். ஒன்று, வேப்பிலை சாற்றில் சிறிது உப்பை கலந்து சூடாக்கி சில துளிகள் காதில் விட்டால் உள்ளே சென்ற எறும்பு அல்லது பூச்சி புகுந்தது இறங்கி வெளியே வந்துவிடும். இரண்டாவதாக, ஒரு பெரிய மிளகாய் வத்தலில் உள்ள விதைகளை நீக்கி 3-4 துளி நல்லெண்ணெயில் ஒரு கிராம்பை போட்டு சூடு செய்து அந்த எண்ணெயை வலியுள்ள காதில் இட்டால் காது வலி நீங்கும். மூன்றாவதாக, தாழம்பூவை நெருப்பு தலாலில் காட்டி கசக்கி சாறு பிழிந்து அதில் சில துளிகள் காதில் விட காது வலி, இரைச்சல், காதில் தோன்றும் கட்டி ஆகியவை குணமாகும். நான்காவது, முருங்கை இலை, துளசி, மருதாணி வேர் இவைகளில் ஒன்றை நசுக்கி பிழிந்து அதன் சாற்றை காதில் விட்டால் காது வலி குணமாகும். ஐந்தாவதாக, கற்றாழை, பூண்டு, திப்பிலி, மாதுளை, பிரண்டை சீவி எடுத்த சாறு அல்லது முருங்கை இலை சாறு அல்லது மேலே சொல்லப்பட்ட பொருட்களின் சாறினை சிறு கரண்டியில் வேப்பெண்ணெய் அல்லது நல்லெண்ணெயில் காய்ச்சி காலை மாலை 4 துளிகள் காதில் விட்டு வர குணமாகும். ஆறாவதாக, வசம்பு, கரிமஞ்சள், வலம்புரி, இடம்புரி காய் வகைக்கு 10 கிராம் வீதம் நைய பொடித்த வேப்ப எண்ணெய் 10 கிராமில் போட்டு காய்ச்சி வடிகட்டி சீசாவில் பத்திரப்படுத்தி காலை மாலை 4 துளிகள் காதில் விட்டு வர குணமாகும். இந்த ஆறாவது விஷயத்தை மீண்டும் படிப்போம். வசம்பு, கரிமஞ்சள், வலம்புரி மற்றும் இடம்புரி காய் வகைக்கு 10 கிராம் வீதம் நைய பொடித்து வேப்ப எண்ணெய் 10 கிராமில் போட்டு காய்ச்சி வடிகட்டி சீசாவில் பத்திரப்படுத்தி காலை மாலை 4 துளிகள் காதில் விட்டு வர குணமாகும். இப்போ கொஞ்சம் ஆலோசனை. 1, வாரம் 1-2 முறையாவது நல்லெண்ணெய் தலைக்கு தேய்த்து இளஞ்சூட்டில் எண்ணெயை காதுகளில் உள்ளே நிரப்பி காதுகளை சுற்றியும் எண்ணெயை தடவி அரை மணி நேரமாவது காலையில் ஊறிய பிறகு வெதுவெதுப்பான நீரில் குளிக்கவும். முடிந்தவரை அன்றைய தினங்களில் குளிர்சாதன அறைகளில் அமர்வதை தவிர்க்கவும். முடியாத பட்சம் மெலிதான பஞ்சை காதுகளில் அடைத்து வைக்கலாம்.
இரண்டாவதாக, மெல்லிய பஞ்சு துணிகளால் மட்டும் வாரம் இருமுறை காதின் உள்ளே சுத்தம் செய்வதாலே போதும். ஹேர்பின், பட்ஸ் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் பட்ஸ் போடும்போது இயற்கையாக உண்டாகும் எண்ணெய் அப்புறம் அழுக்குகள் அப்படியே அழுத்தப்படுமே தவிர வெளியில் வராது. காதில் உள்ள இயற்கை உற்பத்தி தவிர்க்கப்படும். காது ரோமங்களையும் வெட்டி ஒழித்தால் விஷப்பூச்சிகள் காதினுள் நுழைந்து கெடுதல்களை உண்டாக்கும். அதனால இந்த ஏர்பின் போடுறது, பென்சிலை கூரா இருக்கிறத அப்படியே வச்சு பண்றது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன் நிறைய பேர் பார்த்துருக்கேன், அப்படியே ஏர்பின் வச்சு அப்படியே அது விதமா இருக்கா அப்படின்வாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பென்சிலை ஏதாவது பேனா எடுத்து அப்படியே பண்றது, அப்புறமா சாவிகளை எடுத்து அப்படியே பண்றது, இதெல்லாம் கூடவே கூடாது, சரிங்களா? இப்போ மூக்கு மற்றும் தொண்டை, அதில் மூக்கு பற்றி பார்ப்போம். காற்றை பிடிக்கும் கணக்கரிவாக்கு, காற்றை உதைக்கும் புரியதுவாமே என்றார் திருமூலர். காற்றே முதல் மருந்து. காற்றின் அருமை பெருமைகளுக்கு காரணம் மூக்கு. மூச்சு இயக்கம் சரிவர இருந்தால் உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்கிறது. சளி அதாவது கபம் மூச்சு இயக்கத்தை தடைப்படுகிறது. எனவே மூக்கு பிறகு வழியில் மூக்கு அண்ட் வழியில் பாதை ஏற்படும் உபாதைகளை பற்றியும் நிவர்த்தி மருந்துகளை பற்றியும் பார்ப்போம். சளிக்கு 1, செலவின்றி நிரந்தர தீர்வுக்காக தினமும் காலையில் வெறும் வயிற்றுடன் பல் துலக்கியவுடன் வாயை சுத்தம் செய்யும் போது விரல்களால் நாக்கினை அழுத்தி தேய்த்து சுத்தம் செய்ய வேண்டும். முதுகை நன்றாக வளைத்து அவ்வாறு செய்யும் போது உணவு குழாய் வழியாக உள்ளே இருக்கும் பித்த நீர் முதலில் வெளியேறும். இந்த பித்த நீர் வெளியேற்றம் பல நோய்கள் உருவாவதை தவிர்க்கும். மேலும் சளியும் சிறிது சீராக வெளியே வரும்.
சிறிதாக வெளியேறும். 2. தயிர் சாப்பிட்டால் சளி பிடிக்கும் என்பது 99% தவறு. தயிரில் உள்ள ப்ரோபயோட்டிக் என்னும் சத்து குடலுக்கு மிக நல்லது. அலர்ஜி வராமல் தடுக்கும். 3. விரலி மஞ்சள் 2 அல்லது 3 விளக்கெண்ணெயில் மூழ்கி விளக்கில் சுட்டு காட்டி புகை நுகருவதால் நல்லது. புகை நுகருதல் நல்லது. நான்காவதாக, கற்பூரவள்ளி இலை சாற்றுடன் சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி சாறு வற்றியதும் தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் மூக்கடைப்பு, சைனஸ், சளி தொந்தரவு அகலும். கற்பூரவள்ளி பூ இலையை யார் கண்டுக்கிறாங்க இப்போல்லாம்? வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல குரோட்டன்ஸ் வளர்க்குற மாதிரி வளர்க்குறாங்க. ஆனால் அதை உபயோகிக்கிறதே இல்லை. தயவு செய்து அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுங்க. தும்ப இலை சாற்றை மூக்கில் பிழிய சளி கரைந்து வெளிப்படும். உடலுக்கு ஊட்டமும் தரும். ஆறாவதாக, பசு நெய்யில் ஏலக்காயை உடைத்து போட்டு காய்ச்சி ஆறிய பிறகு மூக்கில் பிழியவும். இதனால் மூக்கில் நீர் வழிதல் மற்றும் சளி தொந்தரவு அகலும். ஏழாவதாக, 100 மில்லி தண்ணீரில் 10 கிராம்புகளை போட்டு கொதிக்க வைத்து கசாயம் செய்து அதில் தேன் கலந்து குடித்தால் ஆஸ்துமா கட்டுப்படும். பாருங்க, 100 மில்லி தண்ணீரில் 10 கிராம்புகளை போட்டு கொதிக்க வைத்து கசாயம் செய்து அதில் தேன் கலந்து குடித்தால் ஆஸ்துமா கட்டுப்படும். அதனால் நிறைய பேருக்கு வீசிங்லாம் இருக்கு, அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பண்ணலாம், கட்டுப்படும். எட்டாவது, சூடான சுக்காப்பியில் சிறிது தேன் கலந்து குடித்தால் சளி முறிந்து மூக்கடைப்பு நீங்கும். இந்த தேன் ஏற்கனவே போன்ற எபிசோட்ல நான் தேனை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த தேன் வாங்குறது இருந்தால் ஒரிஜினல் தேன் வாங்குங்க. ரோட்ல தேனே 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 அப்படின்னு கத்திட்டு போறவங்க கிட்டலாம் வாங்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் எங்க செய்யறாங்க, எப்படி செய்யறாங்கன்றதெல்லாம் எதுவுமே தெரியாது.
அது அது வந்து உயிருக்கே ஆபத்து வரும். சில சில தேனுங்கெல்லாம் வெளியில் விற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் நலத்துக்கு ரொம்ப கெடுதல். இப்போ சமீபத்தில் கூட போயிட்டு ஒரு 10 வயசு பையனோ 8 வயசு பையனோ போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. ஏன்னா தேன் சாப்பிட்டு, இந்த தேன் வந்து எங்கேருந்து எப்படி வாங்கினாங்கன்னு தெரியாது. அது இல்லாமல் காலாவதியான தேன் எல்லாம் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. நல்ல இடத்துல இந்த காதி கிராஃப்ட் அந்த மாதிரியான ஒரு சில இடத்துலலாம் போயிட்டு நீங்கள் வந்து தேனை வாங்குங்க. அப்படியே தேனை அங்கேயே கூட வாங்குனீங்கன்னா கூட எக்ஸ்பைரி டேட்டை பாருங்க. அதாவது காலாவதி ஆயிருக்கா, எந்த தேதியில வந்து அது உற்பத்தி பண்ணியிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க, எங்கேருந்து வந்திருக்கு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாருங்க. பெரியவங்களா இருந்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். தேன் வந்து முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு மருந்து. பாருங்க, சுக்காப்பில தேனை கலந்து குடிக்க சொல்றாங்க. ஸோ இந்த தேனை வந்து பல மருத்துவ அதிகமான மருத்துவ குணம் உண்டாது இந்த தேன். எட்டாவது, சூடான சுக்கு காப்பியில் சிறிது தேன் கலந்து குடித்தால் சளி முறிந்து மூக்கடைப்பு நீங்கும். ஓகேங்களா? 9, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம் சம அளவு எடுத்து பொன் வறுவலாக வறுத்து சூரணம் பண்ணி அத்துடன் சரிசமமாக பனங்கற்களை சேர்த்து காலை மாலை ஒரு தேக்கரண்டி அளவு சாப்பிட்டு வந்தால் சளி மற்றும் ஆஸ்துமா சரியாகும். இந்த திப்பிலிலாம் பாருங்க, சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த காம்பினேஷன்லாம் வந்து அவ்வளோ சூப்பருங்க. பத்தாவதாக, தூதுவளை 3 இலையை நெய் அல்லது வெண்ணெயில் வதக்கி சாறு எடுத்து உள்ளுக்கு கொடுத்து வந்தால் நெஞ்சு சளி பட்டுன்னு விலகும். தூதுவளைங்க, இந்த கீரைலாம் விற்கிறாங்களா, அங்கே போயிட்டு தூதுவளை வாங்க. கிராமத்தில் தூதுவளைலாம் முளையுது, யாரும் கண்டுக்கிறது இல்லை. இந்த தூதுவளை தொகையில் கூட சேர்ந்து சாப்பிடலாம். ஸோ இவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். தூதுவளை, இந்த கற்பூரவள்ளி, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து உணவில் இதை வந்து சேர்த்துக்கங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா 11வதாக ஆஸ்துமா நிவாரணம் என்ன போட்டிருக்காங்க பாருங்க. குப்பை மேனி இலை, குன்றுமணி இலை, முருங்கை இலை, கற்பூரவள்ளி இலை, கோவை கொடி, வெங்காயம், இஞ்சி அல்லது சுக்கு, ஒன்றைய மரப்பட்டை, அது மட்டும் இல்லாமல் தூதுவளை தூள், தும்பைப்பூவில் சாறு, மாதுளம் பழம், எலுமிச்சை சாறுடன் தாண்டிக்காய் தோல், இலுப்பை பூ, மணத்தக்காளி, பிறகு கீரை இலைகளில் தனித்தனியாகவோ ஒன்றிரண்டு சேர்த்து சமைத்து உணவுடனோ கசாயமாகவோ அருந்தவும். குமட்டினால் கருப்பட்டி அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து கொள்ளலாம். சிலவற்றை காய போட்டு பொடி செய்து தேனில் குழைத்து சாப்பிடலாம். அதான் இதெல்லாம் வந்து சமைச்சு சாப்பிடலான்றாங்க. தூதுவளை, இஞ்சி, அப்புறமா வந்து இந்த சுக்கு, மாதுளைப்பட்டை, இந்த மாதுளைப்பழம், அப்புறம் வந்து எலுமிச்சை சாறு, இது மேற்கொண்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தூளாகவும் ரெடி பண்ணி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் சாப்பிடலாம். தேனோட கலந்தும் சாப்பிடலாம். ஒரு மாதிரி குமட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அது கஷாயமாக தான் குடிக்கும் போது கூட வந்து கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டுங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் ஆஸ்மா பற்றிலாம் பயப்படவே தேவையில்லை. இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து உணவில் நீங்கள் சேர்த்துக்கிட்டாலே இந்த ஆஸ்மா தொல்லை தீரும். அதுலேயே இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மூக்கில் இரத்த கசிவு, அதுக்கு நிவாரணம். பூரசம்பட்டையின் கஷாயத்தை குளிர வைத்து சர்க்கரை அல்லது தேன் சேர்த்து பருக இரத்த கசிவை உடனே நிறுத்திவிடும். இரண்டாவதாக, கரும்பு துண்டுகளை இடித்து புதிய மண்பானையில் வைக்கப்பட்டுள்ள நீரில் போட்டு மலர்ந்த தாமரை பூவை அதன் மேலிட்டு இரவில் பாதுகாத்து வைத்திருந்து காலையில் வடிகட்டி பருகினால் இரத்த கசிவு உபாதையில் இருந்து விடுபடலாம். மூன்றாவதாக, சாதாரண தண்ணீர் பருகுவதற்கு பதில் சந்தனம், விளாமிசை வேர், கோரைக்கிழங்கு, திப்பிலி ஆகியவற்றை சிற்றாமூட்டி தண்ணீரில் இரவு ஊற வைத்து கசாயமாக பருக இரத்த கசிவை நீக்கிவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொண்டை வலிக்கு நிவாரணம். பாருங்க, கண்ணு நேற்று பார்த்தோம், கண்ணு, மூக்கு. இப்போ பாருங்க, மூக்கு, காது, தொண்டை எல்லாம் வருது. தொண்டை வலிக்கு நிவாரணம். ஒன்று, சிறிதளவை இஞ்சியை வாயிலிட்டு மென்று உமிழ்நீரை துப்பி விடாமல் குரல் வளை மூலம் உள்ளுக்கு சாப்பிட்டால் தொண்டை புண் குணமாகும்.
பாருங்க, இஞ்சிக்கு அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு. இஞ்சி, சுக்கு, இஞ்சி காஞ்சதுன்னா சுக்கு. பாருங்க, இஞ்சிக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு மகத்துவம். இதெல்லாம் வந்து நம்ம கண்டுக்கவே மாட்டோம். வெண்பொங்கல்லாம் செய்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதில் மிளகு இருந்தால் தூக்கி ஓரம் வச்சிருது, இஞ்சி இருந்தால் ஓரம் வச்சிருது, கருவேப்பிலை இருந்தால் ஓரம் வச்சிருது, இதெல்லாம் ஒதுக்குறது. இதெல்லாம் செய்யக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா மென்று நல்லா சாப்பிடுங்க. <laughs> சரிங்களா? கூடவே எனக்கு தோணுச்சு, அதனால தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். ஓகே, இரண்டாவதாக தேங்காய் பால், மணத்தக்காளி சாறு இவற்றை சம அளவு கலந்து 50 அல்லது 100 மில்லி குடித்து வரலாம். மூன்றாவதாக தேங்காய் பாலில் மாசிக்காய், அப்புறம் வந்து வசம்பு துண்டை உரைத்து சாப்பிட தொண்டை புண் குணமாகும். நான்காவதாக இஞ்சியுடன் 4 கிராம்பு சேர்த்து விழுதாக அரைத்து சிறிது சூடாக்கி தொண்டையின் மேல் பூசி வரவும். ஐந்தாவதாக 2 எலுமிச்சை பழச்சாறுடன் தண்ணீர் கலந்து தொண்டையில் படும்படி நன்றாக கொப்பளிக்கவும். ஆறாவதாக அதிமதுரம், சுக்கு, சித்தரத்தை இவற்றை பொடி செய்து பாலில் கலந்து சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து காய்ச்சி பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வர வலி குறையும். பாருங்க, இதுல பாருங்க, இதுல முக்கியமான விஷயம் சுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இதுல அதிமதுரம், சித்தரத்தை இதெல்லாம் வந்து முக்கியம். நீங்க ஒண்ணு பண்ணுங்களேன், உங்க வீட்டுல 5-6 பெட்டி இருக்குங்களா? அதை 5-6 பெட்டின்லாம் வைக்க வேணாம். நிறைய இது டப்பா டப்பா வச்சுக்கோங்க. அதுல வீட்டுல வந்து உளுத்தம் பருப்பு, மிளகு, அது சோம்பு, சீரகம் இதெல்லாம் வச்சிருக்கீங்களா? இதே மாதிரி ஒரு இன்னொரு பெட்டியை ஒன்று ரெடி பண்ணி இதுல சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், அது கூட அதிமதுரம், அப்புறமா வந்து சித்தரத்தை. சித்தரத்தைலாம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை சித்தரத்தை. இது மாதிரியான ஒரு சில ரகமான அற்புதமான மூலிகைகளை சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அது கூடவே வந்து நீங்கள் இஞ்சி வந்து நீங்கள் ரெகுலராக ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பீங்க, இல்லை அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருப்பீங்க. சுக்கும் கொஞ்சம் வச்சுக்கோங்க, சித்தரத்தை வச்சுக்கோங்க, மிளகு திப்பிலியை வச்சுக்கோங்க. அவ்வளோதான். உங்களை யாராலையும் ஒன்றுமே பண்ணவே முடியாது. உங்ககிட்ட இருக்க ஆஸ்மாவாவது, வீசிங் ஆகுது, சளி தொல்லையாவது, தொண்டை புண்ணாவது எல்லாமே வந்து ஓடியே போயிடுங்க. அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. இது ஒரு 10 ரூபாய்க்கு, அது ஒரு 10 ரூபாய்க்கு, அது ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி அடி போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு இருக்க போகுது. அடுத்து ஏழாவதாக முல்லைப்பூ இலையை நெய்யில் வதக்கி ஒத்தடம் இட தொண்டை வலி குறையும். எட்டாவதாக மாதுளம் பூவை இடித்து சாறு பிழிந்து அதை காய்ச்சி வடிகட்டி அதனுடன் தேன் கலந்து உட்கொண்டு வந்தால் தொண்டை புண் மற்றும் தொண்டை வலி குணமாகும். ஒன்பதாவதாக முருங்கை வேர்பட்டை அல்லது எலுமிச்சை பழச்சாறை வெந்நீரில் உப்பு போட்டு கலந்து தொண்டையில் படும்படி நன்றாக கொப்பளித்து வந்தால் தொண்டை புண், அது மட்டும் இல்லாமல் கரகரப்பு குணமாகும். பத்தாவதாக வசம்பு துண்டு ஒன்றை வாயில் அடக்கி கொள்ள தொண்டை கட்டு குணமாகும். நிறைய பேருக்கு தொண்டை கட்டுலாம் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வசம்பு கொஞ்சம் வசம்பு கூட வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில். ஓமம்லாம் கூட கிடைக்குது, அதுவே வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்க. இதில் பார்த்தீங்கன்னா அற்புதமான விஷயங்கள். இந்த தொண்டை கட்டிக்கிறோம், சில பேர் சொல்லி ரொம்ப நேரம் பேசாமலாம் இருக்காங்க. அதனால இதெல்லாம் வாங்கி நீங்கள் வச்சிருக்கும் போது 1-2 நாள்ல நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வராதுங்க. 11வதாக நீரை கொதிக்க வைத்து வேப்பம் பூவை போட்டு ஆவியை வாய் வழியாக உள்ளிழுக்க இந்த ஆவியினால் வறட்டு இருமல், தொண்டை புண், தொண்டை வலி குணமாகும். 12வதாக வெந்நீரில் உப்பு போட்டு கலக்கி சிறிது எலுமிச்சை பழச்சாறு சேர்த்து தொண்டையில் படும்படி கொப்பளித்து வந்தால் மேற்கூறிய நோய்கள் நீங்கும். அவ்வளோதாங்க. இன்னைக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த தொண்டை கரகரப்பு, சளி, இருமல், ஜலதோஷம், அப்புறமா இந்த தொண்டை கட்டிக்கிறது, கரகரப்பாக இருக்கிறது, ஆஸ்துமா, இவ்வளோத்துக்கும் வந்து நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கோம். அப்புறமா இந்த மூக்கு சம்மந்தப்பட்டது சொல்லியிருக்கோம். சுவாசம் நல்லா இழுக்கிறதுக்கு கூடவே வந்து யோகா. ஸோ யோகா நீங்கள் வேணும்னா வந்து அடியன் யோகா ரத்னாவை நீங்கள் வந்து ரவி, உங்கள் ரவிங்க. அதாவது நீங்கள் வந்து 9840104526 நம்பரை மறக்கவே மறக்காதீங்க. உடனே கால் பண்ணுங்கள், நான் வந்துடுவேன். சரிங்களா? சந்தோஷமா ஏங்க நான் உங்களை யூடியூப்பில் பார்த்தேன், வாங்க கிளாஸுக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுங்க, எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி இருக்கும் நினச்சி பாருங்கள் மக்களே. நான் இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், ரொம்ப காத்து கொண்டு இருக்கின்றேன். நன்றி. ஸோ இப்போ வந்து உங்களிடம் இருந்து விடை பெறுவது யோகரத்னா ரவி. மீண்டும் அடுத்த காணொலியில் இன்னொரு அற்புதமான மூலிகையுடன் நம்ம வந்து பார்ப்போம். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். அதுதான் வந்து இந்த அடியனுடைய விருப்பமும் ஆசையும். நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கிறீங்க. எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்கும் வந்து ரெமடி, நிவர்த்தி இருக்கு, நிவாரணம் இருக்கு, அற்புதமான மூலிகையெல்லாம் இருக்கு. இது நானும் உங்க கூட இருக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமானும் இருக்கிறாரு கூடவே. அதனால நீங்க வந்து கவலையே படாதீங்க, ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. வேற என்னங்க வேணும் வாழ்க்கையில? சரிங்களா? இருப்பீங்களா? இருக்கிறீங்களா? சரிங்க, கொஞ்சம் <laughs> சந்தோஷம். நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வேர்ல்டு பீஸ் சொல்லுங்க. உலக அமைதி, உலக அமைதி, உலக அமைதி. ஒட்டுமொத்த உலகம் ஒரே குடும்பம். The entire world is one big family. World peace, world peace, world peace.